வணக்கம். அருணகிரிநாதரின் திருப்புகழ். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல்தாராய். தனத்தனன் தனத்தன் திமித்திமி திமித்தின் தகுத்தகு தகுத்தங் தனவேரி தடுட்டுடு டுடுட்டென்னென துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் உடற் சங்கரித்த மலைமுற்றும் சிரத்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தென் திருத்தணி இருக்கும் பெருமாளே. அருணகிரியாரின் இந்த பாடல் எதிரிகளை வெல்ல, எதிரிகள் அழிய அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நமக்கெல்லாம் ஒரு கஷ்டம் வந்தால் என்ன பண்ணுவோம்? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஓடி வந்து நம்மளை காப்பாற்றுறாங்க. அதுதான் நல்ல நட்பு. உடுக்கை இழந்தவன் கை போல அப்படிலாம் திருவள்ளுவர் சொல்கிறா இல்லையா, இடுக்கண் களைவதான் நட்பு. நமக்கு ஒரு கஷ்டம் வந்தால் ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்க ஓடி வந்து நம்மளை காப்பாற்றுறாங்க. யாராவது அடிக்க வந்தாங்கன்னா அவங்கள திருப்பி அடிக்க போவாங்க. இப்படியெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் இங்கே திருப்புகழ் எப்படி நமக்கு முருகன் அடியார்களை காப்பாற்றுது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போடுறாரு. யார் யார்? சினத்தவர் முடிக்கும். சினத்தவர்னா கோபம் கொண்டவர்கள்னு அர்த்தம். அவங்க யார் மேலே கோபம் கொண்டவர்கள்? முருகனுடைய அடியார்கள் மேல் கோபம் கொண்டவர்களுடைய முடி. முடி என்றால் தலை, சரியா? தன் அடியார்களை யாரும் கோவிச்சக்கூடாது. முருகனுக்கு தன் அடியார்களை யாரும் கோவிச்சுக்கவே கூடாது. அப்படி கோவிச்சுக்கிட்டா அவன் தலைக்கு வந்தது ஆபத்து. சினத்தவர் முடிக்கும். அடுத்தது பகைத்தவர் குடிக்கும். பகை செய்தவர்களுடைய குடும்பத்திற்கும், அடியார்கள் மேடு அவங்கக்கிட்ட பகையை வச்சுக்க கூடாது, ஜாக்கிரதை. அவங்க குடும்பத்துக்கும் செகுத்தவர் உயிர்க்கும், அவ்வடியார்களை கொன்றவர்களுடைய ஆறு உயிர்க்கும். கொன்றவர்களுடைய ஆறு உயிர் இருக்குல்ல, அதுக்கும் வச்சிருக்கான் வேட்டு. ஆறு உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும். ஒரு ஒருத்தர் கோவத்தில் சிரிப்பான், கன்றாவியாக இருக்கும். சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும், பழிப்பாங்க ஒரு சிலர். அடியார்களை சினத்துடன் சிரிப்பவர்களுக்கும் பழிப்பவர்களுக்கும் இத்தனை பேருக்கும் திருப்புகழ் எப்படி இருக்குமா? திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். திருப்புகழ் வந்து நெருப்பா நின்று அழித்துவிடும் யாம் அறிவோம் அப்படிங்கிறார். இதுதான் இந்த நாலு வரியில பொருள். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம்.
அடுத்தது நினைத்ததை அளிக்கும். அடியார்கள் நினைச்சதெல்லாம் அடி கொடுக்கறது யாது? இந்த திருப்புகழ் தான். நினைத்ததும் அளிக்கும், மனத்தையும் உருக்கும். மனசை உருக வைக்குது பாரு. கல் மனதையும் கரைந்து உருகச் செய்யும் இந்த திருப்புகழ். நினைத்ததும் அளிக்கும், மனத்தையும் உருக்கும், நிசிக்கருவருக்கும் பிறவாமல். மறுபிறப்பு கிடையாது. அது என்ன நிசிக்கருவருக்கும் அப்படின்னா, இருள் சூழ்ந்த கருக்குழியில் ஒரு துயர் இருக்கும் இல்லையா, அதை அறுத்தெறியுமா. நிசிக்கருவருக்கும், மீண்டும் பிறவாமல் கருக்குழியில் உள்ள துயரை அறுத்தெறியும் இந்த திருப்புகழ் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஆழ்ந்த நுட்பமாக சொல்கிறாங்க பாருங்க. நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். நெருப்பு சாதாரணமாக எல்லாத்தையும் எரிச்சிடும். அந்த நெருப்பையே எரிக்குமாம் இந்த திருப்புகழ். திருப்புகழ் நெருப்பாக நின்று அழிக்கிறது. எல்லாவற்றையும் எரிக்க நெருப்பை பயன்படுத்துவோம். எல்லாவற்றையும் எரிக்கும் நெருப்பையும் எரிக்க வல்லது திருப்புகழ். அப்புறம் பொறுப்பையும் இடிக்கும். பொறுப்பைனா மலை, மலையை தான் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. அந்த மலையை இடிச்சிடுமாப்பா. பொறுப்பையும் இடிக்கும், நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய் அப்படிங்கிறாங்க. மலையை தூள் தூளாக்கிடும். இவை யாவும் திருப்புகழ் பாடுவதன் மூலம் ஏற்படும் நற்செயல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். இந்த நாலு வரியில் இதுதான் பொருள். தனத்தன தனந்தன் திமி திமி திமித்தின் தகு தகு தகுத்தன் தனபேரி. பொதுவாக திருப்புகழ் பாடுவதற்கு ஏற்ற பாடல்கள். ரொம்ப ரைமிங்காக அழகாக பாடலாம். இங்கே இது என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த பேரிகைகள், பேரிகைகள்னால் எப்படி தனத்தனத்தன என்று அதிரவும், உடுக்கைகள் தடுட்டுடுட்டுடுட்டென முழங்கவும், தனத்தனத்தனத்தன் திமி திமி திமித்தின் தகு தகு தகுத்தன் தனபேரி. பேரிகைகள்னால் எப்படி தன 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 அதிர அதிர செய்கிறது. தடுட்டுடுட்டுடுட்டுடு என முழக்கும் துடி. உடுக்கைகள் எல்லாம் தடுட்டுடுட்டுடுட்டுன்னு முழங்குகிறது. கொடும் சூரர் சினத்தையும் உடற்சங்கரித்த மலைமுற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலாம். கொடும் சூரர்களுடைய கோபத்தீ சூரர்களுடைய கோபத்தீயையும் உடற் சங்கரித்த மலை முற்றும் அப்படின்னாக்கா பிணங்கள், உடற் சங்கரித்த மலை அப்படின்னா பிணமலைகள் யாவையும் சிரித்து எரித்து கொளுத்தும் கதிர்வேலா. கொடும் சூரர்களுடைய கோபத்தீயையும் பிணமலைகள் யாவையும் எப்படி கதிர்வேலன் எரிக்கிறார்? சிரித்து எரித்து கொளுத்தும் கதிர்வேலா. ஒளிக்கதிர் வீசக்கூடிய அந்த வேலை வைத்திருக்கும் வேலவன் சூரர்களின் கோபத்தீயையும் பிணமலைகளையும் சிரித்து எரித்து கொளுத்தும் கதிர்வேலனாக திகழ்கிறார் அப்படின்னு இதற்கு பொருள். அதுக்கடுத்தது தினைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தென் திருத்தணியிருக்கும் பெருமாளே. தினைப்பயிர் விளையும் வள்ளிமலையில் வாழ் வள்ளி விராட்டியின் மார்பில் திளைக்கும் திருத்தணி வேலவனே நின் தாள் சரண் என்கிறார். இவ்வளோ யாருக்கு? வள்ளிமலை வாழ் வள்ளி விராட்டியின் மேல் காதல் கொண்ட முருகனின் திருத்தணியில் வாழ் முருகனின் தாழ் சரண் அப்படின்னு சொல்கிறார். முருகன் அடியார்கள் மீது கோபம் கொண்டவர்களை திருப்புகழ் அழிக்கிறது. அது நினைத்ததையும் அழிக்கிறது, மனத்தையும் உருக்குகிறது, பிறப்பையும் அறுக்கிறது, நெருப்பையும் எரிக்கிறது, பொறுப்பையும் இடிக்கிறது. இந்த திருப்புகழ் இந்த திருப்புகழ் யாருக்காக பாடப்பெற்றது? தினைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. பள்ளி பிராட்டியின் திருத்தணி முருகனுக்காக படைக்கப்பட்ட திருப்புகழ். Thank you.